தேனியில் ஆடு மாடுகள் மேய்க்கும் போராட்டத்தை எத்தனை தடை வந்தாலும் நடத்துவேன் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசினார்.
தேனி மலைப்பகுதியில் ஆடு மாடுகள் மேய்க்க தடை விதித்த வனத்துறையை எதிர்த்து வருகின்ற ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அதே பகுதியில் ஆடு மாடுகள் மேய்க்கும் போராட்டத்தை எத்தனை தடை விதித்தாலும் நடத்துவேன் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசினார். மதுரை மாவட்டம் வீராதனூர் அருகே மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற தலைப்பில் ஆடு மாடுகள் மாநாட்டை நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை சார்பாக இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சீமான் ஆடு மாடுகளின் உரிமைகள் குறித்து உரிமையுரை நிகழ்த்தினார். அப்போது பேசிய அவர், பாலில் மிகப்பெரிய சந்தை உள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் கோடி வருமானம் ஈட்டப்படுகிறது. ஆனால் ரூபாய் ஐம்பதாயிரம் கோடி மட்டுமே வருமானம் தருகின்ற சாராயத்தை விற்று மக்களை சாகடிக்கிறார்கள். பால்வளத்துறை, கால்நடைத்துறை என்று வைத்துள்ள அரசு மாடுகளே இல்லாமல் பால் கறந்துவிட முடியுமா? நெருப்பு, தோல்பை ஆகியவற்றுக்கு மாடுகளின் தோல் தேவைப்படுகிறது. ஆனால் அவை உண்பதற்கான வைக்கோல் உள்ளதா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக காடுகளுக்குள் மேய்ச்சல் சென்றவர்களால் அழியாத காட்டு வளம் தற்போது மட்டுமே அழிவதாக எப்படி சொல்கிறீர்கள்? நொய்யல், வைகை போன்ற ஆறுகளை எல்லாம் சாக்கடைகளாக மாற்றிவிட்டு ஆற்று மணலை, மலையை வெட்டி விற்றுவிட்டு காடுகளில் கால்நடைகள் மேய்ந்தால் அங்குள்ள வளங்களுக்கு ஆபத்து என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. கேரளா மாநிலத்தின் தேவைகளுக்காக இங்கிருந்து மலைகள் உடைத்தும் மணலை சுரண்டியும் அங்கே கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் அவர்களது மாநிலத்தில் உள்ள இயற்கை வளங்களை பாதுகாக்கிறார்கள். நம்மிடமிருந்து வளங்களை கொண்டு சென்று பதிலுக்கு குப்பைகளை இங்கு வந்து கொட்டுகிறார்கள். காடுகளின் ஆன்மாவை காக்கின்ற சமூகம் ஆயர்களும் மலைவாழ் மக்களும் தான். பரமாத்மா கண்ணன், இறை தூதர் நபிகள் நாயகம், இயேசுபிரான் ஆடு மாடுகளை மேய்த்தவர்கள்தான். ஆடு மாடுகளை அவமானப்படுத்துவது என்பது மேற்கண்ட கடவுள்களை அவமானப்படுத்துவதற்கு சமம். ஆடுகளும் மாடுகளும் இல்லாத இயற்கை வேளாண்மை ஏது? பால் என்பது முழுமையான சத்துள்ள உணவு. பால் இருக்கும் நாடு பசியை சந்திக்காது. இதனை தெரியாமல் கல்வி கற்று என்ன பயன்? மனிதன் தனது தேவைக்கு தண்ணீரை பாட்டிலில் வாங்கி பருகிக் கொள்வான். ஆனால் ஆடு மாடுகள், வனவிலங்குகள் உள்ளிட்ட உயிரினங்கள் எங்கே செல்லும்? ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கான மேய்ச்சல் நிலங்களை அவற்றிடம் ஒப்படைக்க வேண்டும். இல்லாவிடில் ஆடு மாடுகளுக்கு தேர்தலில் வாக்களிக்கும் வண்ணம் ஓட்டுரிமை வழங்க வேண்டும். இனி யாரையேனும் திட்ட வேண்டும் என்றால் எருமை என்று திட்டாதீர்கள். ஆட்சியர்களின் பெயர்களை சொல்லி திட்டுங்கள். ஆடு மாடுகளை வளர்ப்பது அவமானம் என்று கருதுகின்ற நீங்கள் ஏன் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் உண்ணுகிறீர்கள்? இதனை எதிர்த்து வருகின்ற ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தேனி மலைப்பகுதியில் ஆடு மாடுகள் மேய்க்கும் போராட்டத்தை எத்தனை தடை விதித்தாலும் நடத்துவேன். இயற்கையை, உயிரினங்களை நேசிக்கும் அனைத்து மக்களும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டுகிறேன் என்றார். முன்னதாக வனமேய்ச்சல் உரிமைகளை வழங்குதல், தரிசு புறம்போக்கு நிலங்களை மீட்டெடுத்தல், கிடையாடு மாடுகளின் வலசை பாதைகளை அங்கீகரித்தல், தமிழ்நாடு மேய்ச்சல் பொருளாதார மேம்பாட்டு வாரியம் அமைத்தல், நாட்டு இன ஆடு மாடுகளை பாதுகாக்க தனிச்சட்டம் இயற்றுதல், வலசை செல்லும் மேய்ப்போரின் பாதுகாப்பு கருதி சட்டம் இயற்றுதல், இடி, மின்னல், புயல், வெள்ளத்தால் பாதிக்கப்படும் மேய்ச்சல் போன்ற திட்டங்களுக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்படும் மேய்ச்சல் சமூக மக்களுக்கு தனி காப்பீடு திட்டங்கள் உருவாக்குதல், சிப்காட் போன்ற திட்டங்களுக்கு மேய்ச்சல் நிலங்களை கையகப்படுத்துதலை தடை செய்தல், வன நிலங்களில் தைல மரம் உள்ளிட்ட வணிக மரங்கள் நடுவதை விடுத்து இயற்கை காடுகளை உருவாக்குதல், மஞ்சு விரட்டு, கிடாமுட்டு, சேவல் சண்டை விளையாட்டுகளை தடையின்றி நடத்துதல், தமிழ் கால்நடை மருத்துவம் மற்றும் மருந்துகளை பயன்படுத்த நடவடிக்கை எடுத்தல், எருமை வளர்ப்பை மீட்டெடுத்தல், வலசை பாதைகளில் உள்ள தொடர்வண்டி, நெடுஞ்சாலைகளில் சுரங்கப்பாதைகள் அமைத்தல், மேய்ச்சல் சமூக மக்களுக்கு தனி அடையாள அட்டை வழங்குதல், கால்நடைத்துறையில் மேய்ச்சல் கால்நடைகளுக்கு என்று தனிப்பிரிவு உருவாக்குதல் என பதினைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக விருதுநகர், சிவகங்கை, மதுரை மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளிலிருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கிடைமாடுகள், ஆடுகள், எருமை மாடுகள், ஜல்லிக்கட்டு காளைகள் கலந்து கொண்டன. மாநாட்டின் முன்புறம் கால்நடைகள் நிற்பதற்காக இடம் ஒதுக்கப்பட்டு அதற்கு பின்புறம் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள், நிர்வாகிகள் அமர்ந்த வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆடு மாடுகளுக்கான தனது உரிமை உரையை துவங்குவதற்காக முன்பாக ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு சீமான் மரியாதை செலுத்தினார்.
அவர்கள் வாழ்விடங்களுக்கான பிரச்சனை நாங்கள் வெறும் புல்லையும் பூண்டையும் மேய்ந்து விட்டு வாழ்வதில் ஏற்பட்டுவிடும் என்பதை எப்படி ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்? கடைசி மூச்சு வரை கத்தி கத்தி சத்தான இயற்கை வேளாண் விஞ்ஞானி, ஒரு வேளாண் பேரறிஞன் உங்கள் நம்மாழ்வார். உணவு சங்கிலி, உயிர் தொடர்ச்சி, அதை கற்பித்துக் கொண்டே இருந்தானே. ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிற உணவு சங்கிலியை எப்படி மறந்தீர்கள்? காடுகளுக்குள் நாங்கள் மேயும் போது எங்களை புலி திங்கும், சிங்கம் திங்கும். தெரிந்துதான் எங்கள் ஆயர்கள் அனுப்புகிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்துத்தான் எங்களை மேய்க்கிறார்கள். காடு புலிகளுக்கும் யானைக்கும் சிங்கத்துக்கும் சொந்தம், எங்களுக்கு சொந்தம் இல்லையா? எதற்காக காட்டிலே வாழ்ந்த எங்களை வீட்டுக்கு ஓட்டி வந்தீர்கள்? வெக்கம் இருக்கிறதா? மானம் இருக்கிறதா? இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கிறதா? நான் காட்டு விலங்கா வீட்டு விலங்கா? காட்டு விலங்கு என்னை வீட்டு விலங்காக ஆக்கினீர்கள். இன்று காடு எனக்கு சொந்தமில்லை என்றால் எப்படி ஏற்பது? சட்டம் என்கிறீர்கள். சட்டைக்கு உடலா, உடலுக்கு சட்டையா? உலகத்திலே மக்களின் நலனுக்காக சட்டங்களும் திட்டங்களுமா, சட்டத்திற்காக மக்களா? இதை குறிப்பாக அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் நீங்கள் இதை ஏற்கிறீர்களா? ஏற்கிறீர்களா? வெட்டி வெட்டி நீங்கள் விற்கும் போது அழியாத மலை வனம், அங்கே வனவிலங்கு வாழ்க்கை தரம், வாழ்க்கை பாதுகாப்பு. நாங்கள் ஓரத்தில் போய் புல்லையும் பூண்டையும் மேய்ந்து விட்டு அங்கே இருக்கிற சுனைகள் குட்டையில் இருக்கிற தண்ணீரை குடித்து வருவதில் காட்டின் வளம் அழிந்து விடுகிறது. எல்லாம் காடுகளை காலங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக பாதுகாத்து வந்த மக்கள், காடுகளிலே வாழ்ந்த பழங்குடி மக்களும் எங்களை மேய்க்கிற எங்கள் மேயர் மேய்ப்பர்குடி ஆயர்குடி கோன்களும் தான் என்பதை அறிவார்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காடுகளின் ஆன்மா இன்று வரை காப்பாற்றப்படுகிறது, சீரழியாமல் பாதுகாக்கப்படுகிறது என்றால் எங்கள் ஆயர்குடிகளாலும் காடுகளிலே வாழ்கிற, காடே குடிகளாக வாழ்கிற, காடே வீடென்று வாழ்கிற பழங்குடி மக்களாலும் தான். இதை கூட அறியாத கற்காத கல்வி உங்களுக்கு எதற்காக? பள்ளிக்கூடம் சென்று படிக்காத எங்களுக்கு இருக்கிற அறிவு கூட உங்களுக்கு இல்லை என்றால் என்ன செய்வது? அற்ப உயிரென்று கன்றியும். இறுதியாக இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. என்னரும் பசுமாதா என்னையே முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் கேட்க நினைக்கிற கேள்வியை உங்களிடத்தில் கேட்கிறேன். இந்த கேள்விக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அவள் கேட்கிறார், எங்கள் மூத்திரத்தை குடித்த பிறகுமா உங்களுக்கு அறிவு வரவில்லை என்று கேட்கிறாள். இதை நான் கேட்கவில்லை, அவள் கேட்க சொல்கிறார், கேட்கிறேன். இன்னும் ஒரு உரை சொல்கிறேன், எங்க மூத்திரத்தை குடிச்சு மாடா உங்களுக்கு அறிவில்லை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தேனி வானகரில் மாடு மேய்க்கச் சென்றபோது வனக்காவலராக தள்ளிவிடப்பட்ட ஐயா சன்னாசி அவர்கள் மாடு.